லஞ்சம் எனும் ரத்தத்தை நதியாகி குடிக்கின்ற வஞ்சகர்தம் நிலைவாழ்வு நிலைக்காது ஒரு காலம். வைரமுத்து சார்கிட்ட டச்சப் வச்சுங்கிறேன். மதுரையிலே திருமலை நாயக்கன் மகாலை போல் மட்டில்லா பல மடங்கு சிறக்கச் செய்த சிந்தனையின் திறமுதிர்ந்த சிற்பியேனின் செயல் கண்டு கவிஞர் வைரமுத்து திகைத்து போனார்.
ஹாய் வியூவர்ஸ், இப்போ நம்ம ராஜேந்திரன் சார் தான் பார்க்க போகிறோம். அவங்களோட வாழ்க்கை வரலாறை பற்றி ஒரு சில வரிகள் சொல்லுவாங்க. அது வரப்போகிற இளைஞர்களுக்கு வந்து ஒரு யூஸ்ஃபுல்லான ஒரு வீடியோவை தான் நம்ம பார்க்க போகிறோம். பாருங்கள். வணக்கம் ஐயா.
வணக்கம் வணக்கம்.
உங்கள் பேருங்க ஐயா?
என் பெயர் ராஜேந்திரன். நான் பிறந்தது திண்டிவனத்தை சேர்ந்த ஐயந்தோப்பை சார்ந்தவன். என் பாட்டி வீட்டில் பிறந்தேன். அங்கு பிறந்து என் மாமனுக்கு குழந்தை இல்லாததால் அங்கேயே வளர்ந்தேன். வளர்ந்து நாலு ஒரு மேனி பொழுது ஒரு வண்ணம் ஒரு 5 வயதாகும் சிறு பாலனாக ஆனேன். அப்பொழுது ரோஷனை என்னும் ஊரில் என்னை கற்க பாடசாலைக்கு அனுப்பி வைத்தார்கள். அங்கு ஒரு 5வது வரையில் படித்தேன். அதன் பிறகு எனக்கு படிப்பதற்கு வசதி இல்லாமல் போய்விட்டது. எனவே நான் நின்றுவிட்டேன். படிப்பு விட்டுவிட்டு விவசாய வேலைகளை பார்த்து கொண்டிருந்தேன். 5 வருடம் ஆன பிறகு எனக்கு சொந்தமான ஊர் தென்புதுப்பட்டு, செஞ்சி தாலுக்கா தென்புதுப்பட்டு கிராமம்.
செஞ்சியில் தான் நீங்கள் இருக்கீங்களா?
ஆமாம், செஞ்சியை சார்ந்த தென்புதுப்பட்டு கிராமம். அந்த கிராமத்தில் நான் என் தாய் தந்தையோடு அங்கே இருக்க முயற்சித்தேன். எனவே அங்கிருந்து ஐயந்தோப்பு என்ற ஊரில் என் பாட்டி வீட்டிலிருந்து இங்கே பள்ளிக்கூடம் திறந்து விட்டார்கள் புதிதாக அப்படின்னு சொன்ன பிறகு அங்கிருந்து இங்கே வந்தேன். வந்து இங்கே 5வது 6வது படித்தேன், 7வது படித்தேன், 8வது படித்தேன், 7வது படித்தேன். 7வது படித்த பிறகு எனக்கு என் மாமன் வந்து எனக்கு குழந்தை இல்லாத இருக்கிறதே, இங்கேயே வந்து தங்கிடு, நீ கொஞ்ச நாள் இருப்பா அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் நான் அழைச்சின்னு போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே திண்டிவனமே இட்டுன்னு போயிட்டார். அங்கே எட்டாவது அங்கே வந்து நேஷ்னல் ஹைஸ்கூலில் 8வது படித்தேன். 8வது படிச்சுட்டு ஓராண்டு ஆனதும் அங்கே இங்கே என்ன பண்ணுறாங்க எங்கள் அம்மா அப்பாலாம் என்னை வந்து என்ன அங்கே இருக்காத இங்கே வந்துடு, மாமா பிள்ளைய நிறுத்திட்டாங்க பள்ளிக்கூடத்தை விட்டுட்டு, நீ படிக்கிறது சரியில்லை அப்படின்னு என்ன இங்கே அழைச்சின்னு வந்துட்டாங்க. இங்கே வந்து 9வது ஆரம்பித்து படித்தேன். அங்கே அப்போ சின்ன சின்ன வரிகள்லாம் எழுதி பரிசு வாங்குவேன், 5 ரூபா. செஞ்சியில் உள்ள உயர்நிலைப் பள்ளியில் எனக்கு கடவுள் பக்தி பாடல்களை பாடுமாறு என்னை அழைச்சாங்க. நானும் சரின்னு சொல்லிட்டு போயிட்டு அந்த பக்தி பாடல்களை தினமும் பிரேயரில் பாடுவேன்.
பாருங்க, ஐயா வந்து எவ்வளோ ஒரு திறமையானவங்களா இருக்காங்கன்னு. இன்னும் அவங்கள பற்றி சுவாரஸ்யமாக நம்ம கேட்கலாம்.
அந்த பிரேயரில் பாடுவேன். சரி, என்ன பாடணும்? திருக்குறள் 4 வரி பாடணும் இசையோடு. அது மாதிரி பாடிக்கிட்டு இருந்தேன். சரி, நம்ம தான் சின்ன சின்ன வரிகள்லாம் எழுதுவோமே, சரி நாம் இனிமேல் ஒரு அற்புதமான ஒரு இந்த பாடலை ஒன்று எழுதுவோம்னு சொல்லிட்டு அப்போது 9வது படிக்கும்போதே வணங்கிடுவோம் நாம் வணங்கிடுவோம் நாம் கடவுளை அனுதினமே, வையகம் போற்றிட வானகம் வாழ்த்திட மாண்பினை கருள்கவென்று, வாழ்கணம் ராசா தேசிங்கு உயர்நிலைப்பள்ளி வாழிய வாழியவே, வாழ்கணம் ஆசான் யாவரும் வாழ்ந்திட மாணவர் வாழியவே என்று பிரேயர் கிளாஸில் எழுதி பாடியிருந்தேன். அப்பொழுது நடராசன் என்பவர் ஒரு பெரிய தமிழ் பண்டிட்டு, டாய் அப்படின்னு கூப்பிட்டார். என்ன என்ன ஐயா அப்படின்னு. இந்த வரேன் ஐயா, நான் வந்து உடனே போக முடியாது, எனவே கொடி கம்பத்துக்கு பக்கத்தில் இருக்கிறேன்ல, ஒரு வணக்கம் வச்சுட்டு தான் அப்புறமா எல்லா பிள்ளைகள்லாம் போயிட்ட பிறகு தான் நான் வந்து போக முடியும், அதனால் இந்த வரேன் ஐயா அப்படின்னு சொன்னேன். அப்புறம் போனேன். ஐயா என்ன ஐயா? டேய் வெகு பேஷாக இருக்கிற, யாரா எழுதி கொடுத்தது அப்படின்னாரு. ஐயா நானாக எழுதினேன் ஐயா, மன்னிக்கவும், தவறு இருந்தால் மன்னிக்கவும் அப்படின்னு சொன்னேன். டேய் வெகு பேஷாக இருக்குதே, இதை அந்த வருஷம் நம்ம இதில் டைரியில் போட்டுடலாம்டா அப்படின்னா. அதுக்கு என்ன பண்ணாங்க, டைரி போடுற காலத்தில் என்ன தமிழ் ஐயா அழைச்சார். அங்கே போய் நின்று 6 தமிழ் ஐயா 6 விதமான பாடல்களை எழுதி தந்துக்கிறாங்க தனித்தனியாக. 6 பாடலையும் படித்து பார்த்தாரு. மாணவன் எழுதியதை விட சிறப்பாக எந்த பாடலும் இல்லை, எனவே இதை தான் வந்து டைரியில் போடணும் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு என்னை என் பாடலை எடுத்துக்கங்க அப்படின்னு சொல்லிட்டு ஹெட்மாஸ்டர் சொன்னாங்க. அவங்களாம் ஒத்துக்கலை, யாரும் அந்த ஆசிரியர்கள்லாம் ஒத்துக்கலை. எனவே நீங்கள் முன்னே இருந்த மாதிரியே கடவுள் வாழ்த்து திருக்குறளே 4 வரி போட்டு விட்ருங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. அப்புறம் அங்கிருந்து கொஞ்சம் கொஞ்சமாக அந்த எழுத ஆரம்பித்தேன் நிறைய. இப்போ வந்து ஒரு 1000 கவிதைகளை விட அதிகமாக எழுதி வச்சுக்கிறேன், ஊரில் வச்சுருக்கிறேன். அதை புக்லைட் பண்ணுறதுக்கு எனக்கு வசதி போதலை.
கண்டிப்பாக நம்ம ஐயாவுக்கு வந்து வசதி இல்லைன்னு சொல்கிறாங்க. இது மூலயமா வரதை வந்து நம்ம ஃப்யூச்சரில் வந்து கண்டிப்பாக நம்ம பண்ணுவோம். அதனால் வந்து சப்போர்ட் பண்ணுங்கள் எல்லாருமே ஐயாவுக்கு. ஏன்னா ஒரு தமிழ் புலவரை வந்து நம்ம பார்க்குறது ரொம்ப ரொம்ப கஷ்டம். சப்போர்ட் பண்ணுங்கள். ஃப்யூச்சரில் வரும்போது நம்மளால் என்ன முடியுமோ நம்ம அவங்களுக்கு முடிஞ்ச அளவுக்கு நம்ம ஹெல்ப் பண்ணுவோம். அதனால தான் ஃப்ரெண்ட்ஸ் நான் சொல்லிகிட்ருக்கேன். இப்போ மறுபடியும் ஐயாவை பற்றி ஒரு சின்ன உரையாடல் பார்க்கலாம்.
நான் சின்ன வயதிலிருந்து படித்து விட்டு விவசாயம் பார்த்து கொண்டிருந்தேன். பார்த்து இருந்தபோது என் நண்பர் ஒருத்தர் இங்கே பஸ் கம்பெனி ஒருத்தர் திறந்தார்.
சரிங்க ஐயா.
அப்பா எனக்கு ஒரு வேலை கொடுன்னாரு. எனக்கு வேலை கொடுக்குறேன்னு சொல்லிட்டு ஒத்துக்கினார். நான் எங்கள் ஊரில் ஒரு திருவிழா, அந்த திருவிழாவுக்கு நான் தான் தலைமை மாதிரி தாங்கியிருந்தேன். அங்கே எல்லா வேலையும் காலையில் முடியுது. டிஃபன்லாம் ரெடி பண்ணிட்டாங்க. எங்கள் மச்சினரை சொல்லி அங்கே அனுப்பிட்டார். போய் உடனே அவரை ராஜேந்திரனை கையோடு இட்டுன்னு வந்துரு அப்படின்னு. அப்படியே இட்டுன்னு வந்தேன். அந்த ஆரம்பத்திலே என்னை எங்கேயோ விட்டார் பஸ் கம்பெனியில். அந்த பஸ் கம்பெனியில் ஒரு 5-6 வருஷம் நல்லா வேலை செய்து சிறப்பாக வேலை செய்தேன். தடுமாற்றம் ஆகிப்போச்சு அந்த புது பேர் வைக்கிறதுக்கு. அதை நானே வச்சுட்டேன். அந்த பேர் விஜயலட்சுமின்னு நானே வச்சிட்டேன். எனவே எனக்கு அவர் மறுநாள் பார்க்கும்போது கை காலெலாம் உதறிச்சு. இருந்தாலும் மேஜை மேலே கையை வச்சு அழுத்திக்கின்னு உன் புது பேர் வைக்கணும்னு சொல்லிட்டு நானே வச்சிட்டேன். இன்றைக்கி வந்து நான் நாளைக்கு அஷ்டமி, நாளான்னைக்கு நவமி, அடுத்த நாள் தசமி அன்றைக்கி லைனில் வண்டி ஓடணும், அதனால் நானே பேர் வச்சிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னேன். அதிலேருந்து அப்படியே ஒரு 4-5 வருஷம் அவர்கிட்டயே வேலை செய்திருந்தேன். செய்திருந்துட்டு கோட்டைக்கு போனேன். செஞ்சி கோட்டையில் ஒரு 5-6 வருஷம் வேலை செய்தேன். அதுக்கும் பிறகு இங்கே டாக்டர் ஒருத்தர் இருந்தார், எங்கள் சொந்தக்காரர் ஒருத்தர். அவர் டாக்டரு, அவர் பார்க்க போவேன். இந்த நேரமெல்லாம் 8:30 மணிக்கெலாம் போவேன். அவர் போகும்போது வள்ளி அண்ணாமலையிலேருந்து பார்க்குறதுக்கு வரும்போது அவர் என்ன பண்ணார், எனக்கு பாண்டிச்சேரியிலேருந்து ஒரு கார் வந்து நின்றுது. அங்கே கார் வந்து நின்று, ஐயா டாக்டர், நீங்கள் டாக்டரா அப்படின்னு கேட்டார். ஆமாங்கன்னார். எனக்கு ஒரு சிறந்த மனிதர் வேணும் அப்படின்னு கேட்டார். அப்போ நான் என்ன, அவன் நான் வந்து நிற்கிறேன். அப்போ தான் வரும்போது இதோ பாருங்கள் சிறந்த மனிதர் தான் எங்கள் கவிஞர் இட்டு போங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொல்லவும், அவர் இட்டு போய் பாண்டிச்சேரியில் ரியல் எஸ்டேட்டில் மேனேஜராக 9 வருஷம் இருந்தேன். அங்கே சிறப்பாக இருந்தேன். அவர் என் நல்ல கெட்ட நேரம் அவர் காலமாயிட்டார். அங்கேருந்து வந்துட்டேன். அங்கேருந்து வந்து விவசாயம் தான் பார்த்துன்னு இருக்கிறேன்.
நல்ல விஷயம் ஐயா, விவசாயம் பார்த்துட்டு இருக்கிறீங்க, ரொம்ப ரொம்ப நல்ல விஷயம்.
தமிழ் இங்கிலீஷ்லாம் வெளு வெளுன்னு வெளுப்பேன். எந்த எழுத சொன்னீங்கன்னா அருமையாக எழுதுவேன். வைரமுத்து சார்கிட்ட டச்சப் வச்சுங்கிறேன். இங்கே இந்த வள்ளி அண்ணாமலை பில்டிங் அவர் நண்பர் தான் கட்டினார். கட்டும்போது எனக்கு நிறைய பழக்கம் ஆகிப்போச்சு. அவர் அடிக்கடி வருவார். ஒரு நாள் வந்தார். வரும்போது நான் போயிட்டு அவர் அந்த பில்டிங்காரை போய் பார்ப்பேன். வணக்கம் மாமான்னேன். ஏய் என்னப்பா நீ கவிஞர் வந்திருக்காரு, இன்ஜினியர் வந்திருக்காரு, ஏதாவது எழுதி கூட அப்படின்னு சொன்னார். சரின்னு சொல்லிட்டு ஒரு கால் பேப்பர் கொடு மாமான்னு சொன்னார். கொடுத்தாரு. வாங்கி போய் வச்சுக்கின்னு போகிறேன். ஐயா வணக்கண்ணே. 2 பேருமே வணக்கம் கவிஞர் அப்படின்னாங்க. அப்புறமா என்ன பண்ணேன், அவர் உடனே ஆரம்பிச்சிட்டார். யார்? வைரமுத்து சார். மண்டபத்தில் உள்ள 4 தூணை வச்சு என் பொன்மணி மண்டபத்தை அசத்திட்ட, சிறப்பாக செய்துக்கிற அப்படின்னாரு. அதுக்கு பிறகு ஆஹா மதுரை எம்பளத்தை பூரா எடுத்தாந்து மேலே வச்சுட்ட அப்படின்னு சொன்னார். அதுக்கும் பிறகு போனால் அந்த பக்கத்தில் இது இல்லை, அது நல்ல பொருள் இல்லை, கிடைக்கல எனக்கு. அந்தாண்ட பாத்ரூமுக்கு எல்லாம் இருக்குது, அந்தாண்ட ஒன்றும் எதுவும் சொல்லலை. அவர் அப்படியே பேசிக்கினே வந்தாங்க. எல்லாம் என்ட்ரு ஆகிட்டாங்க அவங்க இதில் வந்து.
அவர் சாரை வந்து பார்க்கறதுக்கு, வள்ளி அண்ணாமலை சாரை பார்க்கறதுக்கு உள்ளே போயிட்டாங்க. நான் வெளியே நிற்கிறேன். ஒரு மோட்டர் சைக்கிள் நிற்கிது. அந்த கால் பேப்பரை வச்சு அது மேலே வச்சுக்கின்னு யோசனை பண்ணிக்கிறேன், பேனா வச்சுக்கின்னு. கற்பனைக்கும் எட்டாத கலைத்திறனை காட்டிவிட்டீரியே என்னை மண்டபத்தில், மதுரையிலே திருமலை நாயக்கன் மகாலை போல் மட்டில்லா பல மடங்கு சிறக்கச் செய்த சிந்தனையின் திறமுதிர்ந்த சிற்பியேனின் செயல் கண்டு கவிஞர் வைரமுத்து திகைத்து போனார் அப்படின்னு எழுதி இன்ஜினியர் கையில் கொடுத்துட்டேன். இன்ஜினியர் இப்படி படிச்சுட்டு சூப்பர் அப்படின்னு சொல்லிட்டு புஸ்கோட்டில் விட்டார். அவர் என்ன பண்ணார், உடனே அதை பிடிங்கினா என்ன கொடுத்தார் கவிஞர்னு பிடுங்கி அவர் படித்து பார்த்துட்டு பிரமாதம்னு சொல்லிட்டு அவர் ஜிப்பாவில் உள்ளே விட்டுக்கினார், விட்டு போயிட்டார். இது மாதிரி அவருக்கு மதுரையில் 72வது பிறந்த நாள் எழுதுகிறேன். எழுதிக்கினே வரேன். நிறைய எழுதலாம் போல இருக்குது. எழுதிக்கினே இருந்தாக்கா அவர் வைரமுத்தும் அங்கே வந்திருக்காரு. யார் இன்ஜினியருக்கு பிறந்த நாள் 72வது, அவரும் வந்திருக்காரு. எனக்கு ஃபோன் வந்தது. அந்த ஃபோன் நம்பரை வச்சுன்னு வணக்கம் ஐயான்றேன். யாரும் பேசவே இல்லை. சிரிக்கிறாங்க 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 சிரிக்கிறாங்க. சிரிச்சிக்கினே என்ன, கவிஞர் வணக்கம் வணக்கம், நீங்கள் ஏனைய வரிகளை விட இந்த சிறப்பான வரி உங்களுக்கு எப்படி கிடைச்சிது அப்படின்னு கேட்குறாரு என்ன இன்ஜினியரு. அவரும் கேட்குறாரு வைரமுத்து சாரும். என்ன எழுதின, கலைஞரை கவிஞர் போற்ற காகிதம் போதவில்லை அப்படின்னு கடைசியில் ஒரு வரி எழுதிட்டேன். நான் நிறைய எழுதலாம் பொழுது. அதனால்
பாருங்க ஐயா எப்படி வந்து கருத்துக்கள் சொல்கிறாங்க.
அப்படி சிறப்பான வரிகள்லாம் எழுதுவேன். அப்புறம் நிறைய 4 வரி 2 வரிலாம் நிறைய எழுதுகிறார். லஞ்சம் எனும் ரத்தத்தை நதியாகி குடிக்கின்ற வஞ்சகர்தம் நிலைவாழ்வு நிலைக்காது ஒரு காலம் அப்படி நான் எழுதுனதான். நீதி கரையேறி நேர்மையாய் சில காலம் வாதித்து வாழ்வதே வாழ்வாங்கு வாழ்வது, இப்படி நிறைய எழுதி வச்சுக்கிறேன்.
அருமையான கவிதை, அருமையான கவிதை.
சிறப்பாக எழுதிக்கிறேன். உட்காந்தாரு. சிங்கார செஞ்சி கோட்டையிலே சிறந்த தேசூர் பாட்டையிலே வள்ளி அண்ணாமலை மாளிகையை வளமோங்க திறப்பு விழா கண்டவரேன்னு வைரமுத்து சாருக்கு எழுதினேன். எழுதி பிரிண்ட் பண்ணி அவர் கையாலே இஷ்யூ பண்ண போனேன். போட்டி வச்சாலும் சரி, நான் ஃபஸ்ட் கிளாஸாக எழுதிடுறேன். நான் படிக்கும்போதே 24 ஹைஸ்கூலில் ஃபஸ்ட்டு வந்தேன் கவிதை போட்டியில்.
பரவாயில்ல.
ஒலிம்பிக் நான் தான் அவங்க ஸ்கூல்லேயே ப்ரேயர் கிளாஸுக்கு பாட்டு எழுதுனேன் இல்லை, அது மாதிரி சிறப்பாக எழுதுவேன்.
ஆமாங்க.
எதை எடுத்தாலும் 1000 கவிதைகள் எழுதி, 1000க்கு மேலே இருக்கும் கவிதைகள் எழுதி வச்சுருக்கிறேன். சிறப்பான கவிதைகள், 2 வரி கவிதைகள் அது நிறைய எழுதி வச்சுக்கிறேன். இப்போ புக் லைட் போடுறதுக்கு அவர்கிட்ட சொல்லி வச்சுக்கிறேன் ஒருத்தர்கிட்ட. என்ன கையில் ஒன்றும் பணம் வசதி இல்லை, வயசும் ஆகிப்போச்சு, எப்படா பண்ணுறதுன்னு சொல்லிட்டு யோசனை பண்ணிக்கிறேன்.
கண்டிப்பாக வந்து இவங்களோட கனவை வந்து நம்ம நிறைவேற்றணும். அதுக்காக தான் நம்ம முயற்சிக்கிறோம். கண்டிப்பாக வந்து சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.
நிலவுக்கு சற்றருகே எனக்கு நிழல் தரும் மரங்கள் வேண்டும்னு ஒரு கவிதை எழுதிக்கிறேன். அந்த கவிதையை படித்தா எந்த கவிஞரும் அசந்து போயிடுறாங்க. நிலவுக்கு சற்றருகே எனக்கு நிழல் தரும் மரங்கள் வேண்டும் அப்படின்னு. அப்புறம் வெண்ணிலாவை ஒரு பெண்ணாக்கி உன் மீது நான் காதல் கொண்டிருக்கிறேன் பெண்ணே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கவிதை எழுதுகிறேன். அந்த கவிதையில் கடைசியில் வந்து 10 நாள் உன்னை பாராமுகமாக இருந்தேன்னு சொல்லிட்டு எழுதுகிறேன். எழுதிட்டு மறுநாள் பார்க்குறேன். பார்க்கும்போது ஓடம் போல் நீ மாறியதை பார்த்து என் உள்ளம் உருகியதேன்னு எழுதி வச்சுக்கிறேன் அந்த கவிதையில்.
இளைஞர்களுக்கு நீங்கள் என்ன சொல்ல விரும்புகிறீங்க அங்கிள்?
இளைஞர்களுக்கு என்ன, அறிவான புத்தகங்களை படித்து சிறந்த தமிழில் படித்து நிறைய கற்று கவிதை நடை, அதை கவிதை நடையில் எழுதலாம். யாருக்கும் ஒன்றும் பெரிய பிரமாதமே கிடையாது. பிள்ளைகள்லாம் நிறைய படித்து கவிதையை நல்லா கற்று சிறப்பாக நல்ல வழி, அதாவது சிறப்பாக எப்படின்னா, அரிதரிது மானிடராய் பிறத்தல் அரிது, பிறந்த காலையும் கூன் குருடு செவிடு பேடு நீங்கி பிறத்தல் அரிது, பிறந்த காலையும் ஞானமும் கல்வியும் நவின்றல் அரிது. அப்படி ஞானமும் கல்வியும் நவின்ற காலையில் தானமும் தவமும் தான் செய்வாராயின் வானவர் நாடு வழி திறந்திடுமே. மனிதன் வாழ்ந்தாலும் இப்படி தான் வாழணும் சிறப்பாக அப்படின்ற மாதிரி இந்த பாடல். அதுக்காக நல்லா நிறைய படித்து வல்லினம் மெல்லினம் இல்லாத நல்லா படித்து இலக்கியம் இலக்கணம்லாம் படித்து பிள்ளைகள்லாம் அயராது பாடுபட்டு கவிதை நடையில் எழுத சொல்கிறேன்.
அதாவது ஐயா என்ன சொல்ல வராங்கன்னா, படிப்பு இல்லாமல் எதுவுமே கிடையாது.
ஆமாம்,
அதனால முடிஞ்ச அளவு வந்து நம்மளுக்கு அழியாத சொத்து என்னன்னா நம்மளோட படிப்பு மட்டும்தான். அதனால எல்லாருமே வந்து கற்றுக்குங்க, அது மட்டும்தான் செல்வமே. நீங்கள் வந்து எதுக்கு நீங்கள் வந்து கனவு காண்றீங்களோ அது நிறைவேறும். என்னோட வாழ்த்துக்கள்ங்க ஐயா.
நல்லது நல்லது நல்லது. அனைவருக்கும் வணக்கம், நன்றி.